தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பொறுப்பேற்றுக்கிறணும். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி வந்து உடனே வந்து பதவி விலக வேண்டும். எதனால பதவி விலக வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு நாள் முதல்வராக வந்து தமிழ்நாட்டுல வந்து நியமிக்கட்டும் சார். இந்த நாடு வந்து எப்படி மாறுதுன்றத நீங்களே பாத்துக்கிறீங்க. அர்ஜுன் எப்படி மாத்தினார் அதே மாதிரி கட்டாயம் மாத்துறாரு. இத்தனை இன்னைக்கு வந்து எங்களை மாதிரி இளைஞர்களுக்கே
இல்ல, அது அர்ஜுன் வந்து சினிமால சாத்தியம் சார், நடைமுறைக்கு சாத்தியம்
நடைமுறையில சாத்தியம் பண்ணிருக்கோமே சார். செந்தில் பாலாஜி எக்ஸாம்பிளுக்கு சார், செந்தில் பாலாஜி கரண்ட்ல இருக்க எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரை வந்து அவர் ஊழலை நிரூபிச்சு ஒரு வருஷம் உள்ள தண்டனை கழிச்சு தானே
என்ன பண்ண இல்ல, தவறு செய்தாலும் அதை வந்து துணிச்சலோட புகார் தெரிவிக்க வேண்டிய ஒரு விழிப்புணர்வு ஏற்ற வேண்டிய சூழல்
சார். தவறு செய்தால் அதை நிக்க வச்சு சுடணும் சார். அதை யாரு சார் செய்யணும்? கவர்மெண்ட் தானே சார் செய்யணும்.
இல்ல சார். பாதிக்கப்பட்ட மாணவிகள்ல ஒரு சிலர் புகார்களின் அடிப்படையில தான் தெரியுது. இன்னும் எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டு அதை வெளியே சொல்லாம இருக்காங்க.
உம் ஏகப்பட்ட மாணவிகள் சார், ஏகப்பட்ட மாணவிகள் சார். பிஞ்சு குழந்தைங்களுக்கு அதுகளுக்கு என்ன சார் தெரியும்? கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல மட்டும்தான் இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அந்த பள்ளிக்கூடத்துல இருக்க ஆசிரியர்னாலேயே வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு வீரமுத்து அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் ஒரு ஒன்று ரெண்டுல தொடர்ந்து வந்து வந்துகிட்டே தான் இருக்கு. பொதுவாகவே அரசு பள்ளின்றது ஏழை மாணவர்களுக்கான ஒரு கல்விக்கூடம். வசதி படைத்தவர்கள் எங்க வேணாலும் படிக்கலாம் பணம் கட்டி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு கல்வி கற்கக்கூடிய ஒரே இடம் அரசு பள்ளி.
ம்
அப்படி இருக்கும்போது அரசு பள்ளியிலே இந்த பாதுகாப்பற்ற சூழல், மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அங்கங்க நடக்கிற விஷயங்கள்லாம், அந்த ஏழை மாணவ மாணவிகளோட பெற்றோர்களின் மனநிலை எப்படி இருக்கும் சார்?
சார், இதை நானே வந்து ரொம்ப நாளா வந்து என் நெஞ்சு வந்து பதபதச்சு கொண்டே இருக்கு. இந்த விஷயத்த நானே வந்து சொல்லணும்னு இருக்கேன்.
ம் ம்
என்ன விஷயம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எக்ஸப்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல மட்டும்தான் இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அந்த பள்ளிக்கூடத்துல இருக்க ஆசிரியர்னாலேயே வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு அவல சம்பவம்.
ம்
இது இதுக்கு யார் யாரெல்லாம் பொறுப்பேற்றுக்கிடுவாங்க அப்படின்னா, இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இதுக்கு வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பொறுப்பேற்றுக்கிறணும். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி வந்து உடனே வந்து பதவி விலக வேண்டும். எதனால பதவி விலக வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து என்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சரா வந்து பொறுப்பேற்றாரோ அன்னையில இருந்தே சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லாம இருக்கு க கல்வித்துறையில. திருச்சியில அவர் இருக்கக்கூடிய, அவர் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அதே தொகுதியில பாத்தீங்கன்னா ஸ்கூல் குழந்தைகள், கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகள் மரத்தடியில உட்காந்து படிக்கிற ஒரு அவல நிலையத்தையும் நம்ம வந்து பாக்குறோம். இன்னொன்னு என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே வந்து பாமர மக்களோட குழந்தைகள். ஒரு சித்தாள் வேலை பார்க்கக்கூடியவரோட குழந்தையும் ஒரு கொத்தனார் வேலை பார்க்கக்கூடியவரோட குழந்தையும் தான் படிக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள்லாம் வந்து நம்மளால கேள்வி கேட்க முடியாது அப்படின்றதுக்காண்டி வந்து இந்த பள்ளிக்கூடங்கள்ல பாலியல் வன்கொடுமைகள் வந்து நிகழ்த்தப்படுவதா அப்படின்னு சொல்லி.
இப்ப நீங்க சொல்றீங்க இதுக்கு வந்து பொறுப்பேற்கணும்ன்றீங்க, அதாவது கல்வித்துறை அமைச்சரும் முதல்வரும்.
ம்
ஆனா வந்து அரசாங்கம் நடவடிக்கையில எடுத்துட்டு தான் வருது.
ம்
ஆசிரியரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்
ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு பள்ளியில ஏதோ ஒரு ஆசிரியர் பண்ற தவறுக்கு நீங்க ஒட்டு மொத்தமா அந்த நிர்வாகத்துமே குறை சொல்றது சரி
ம் ஒரு பள்ளிக்கூடத்துல மட்டும் வந்து அது நிகழ்த்தப்படலை இல்ல சார். எல்லா பள்ளிக்கூடத்துலயும் எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கப்படுது. எல்லா நிதி எங்க இருந்து வருதுன்னா எங்களோட வரி பணம் தான் வந்து வருது. நீங்க ஒரு பகுதி எடுத்துக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்ப நான் விளாங்குடியில வசிக்கிறேன், விளாங்குடி எடுத்துக்கோங்க. விளாங்குடியில ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, விளாங்குடியில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. ரெண்டையும் டிஃபரன்ஸ் பிட்வீன் பண்ணி பார்ப்போம். அந்த பிரைவேட் ஸ்கூல் வந்து எவ்வளவு தரம் உயர்த்தப்பட்டிருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து எவ்வளவு வந்து தரம் தாழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றத பாத்துக்குவோம். ஒரு குடி தண்ணீர் வசதியில ஆரம்பிச்சு ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டியில ஃபெசிலிட்டியில ஆரம்பிச்சு எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு நிதி? இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரையில் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் குடிதண்ணீருக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இந்த எம்எல்ஏவால் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்காங்க. அந்த குழாயை திறந்தா தண்ணியே வர மாட்டேங்குது, காத்து தான் வருது. அதுக்கு எதுக்கு சார் நிதி? எதனால எங்கள் வரி பணத்தை எல்லாத்தையும் சுரண்டுறீங்க? ஆனா வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இன்னும் தரம் உயர்த்தப்படலை. இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நம்ம நாட்டோட எதிர்காலம் யாருன்னு பாத்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களும் இளைஞிகளும் தான். அவங்கள சரியா கட்டமைச்சா நம்ம டோட்டல் நாடுமே வந்து வல்லரசு நாடா ஆயிரும். இந்த தமிழ்நாடை மட்டும் எக்ஸம்ஷனா சொல்றேன், அனைத்து விஷயங்களும் காலையில நம்ம எந்திரிச்சா பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அங்க பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு, இங்க பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம வந்து காதால நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு முற்றுப்புள்ளி யார் வைப்பானா, அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சரை பதவி விலக வச்சுட்டு நல்ல படித்த ஒரு நல்ல ஒரு ஒரு அதிகாரப்பூர்வமா உடனே அந்த விஷயத்தை சரி செய்யக்கூடிய ஒரு அமைச்சரை வந்து அங்க நம்ம போட்டாதான்
இல்ல சார். அதிகாரிகள் சரியில்லாததுக்கு அமைச்சர் எப்படி சார் பதவி விலக முடியும்?
சார். அதிகாரிகளை வழி நடத்துறதுக்காண்டி தானே அமைச்சரை வந்து நம்ம வந்து பதவியில வந்து உட்கார வச்சிருக்கோம். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க சார், இப்ப பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தனியா போனாலே அவரை யாரும் ஒண்ணும் செய்ய போறதில்லை. அவருக்கு எதுக்கு புரோட்டோகால் போலீசஸ் போடுறாங்க? பத்து கார் எதுக்கு பின்னாடி போகுது?
ம்.
அவர் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர்ன்றனால தானே அவரை வந்து அந்த இவ்வளவு புரோட்டோகால்ஸ் கொடுத்து அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை போட்டு எல்லா விஷயங்களுமே நடந்துட்டு இருக்கு. அப்படின்றப்ப அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு அவர் தானே ஏத்துக்கிறணும் சார். இப்போ ஒரு வீட்டுல குழந்தை சரியில்லைன்னா யாரை கேட்போம்? அப்பாவை தான் கேட்போம். அப்படின்றப்ப ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர் பொறுப்புல இருக்கையில அந்த பள்ளி கல்வித்துறையில ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த அமைச்சர் தானே அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கிறணும்.
இப்ப வந்து பள்ளி கல்வித்துறையில, அதாவது பள்ளிகள்ல மட்டும் இந்த பாலியல் வன்கொடுமை கொடுமை நடப்பதில்லை, எல்லா துறையிலுமே தமிழ்நாட்டுல பரவலா நடக்குது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இப்ப இன்னைக்கு பள்ளி கல்வி பள்ளிகள்ல நடக்கிற இந்த பாலியல் வன்கொடுமை ஒரு முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு படிப்பு படிக்கிற இடம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு தனியார் பள்ளியில இதே ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த தனியார் பள்ளியை டார்கெட் செய்து அரசாங்க அந்த அந்த கட்சி சார்ந்தவர்களே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம்லாம் நிறைய இருக்கு.
ம் ம்
டார்கெட் செய்து அந்த பள்ளிக்கு எதிராக பிரச்சாரம் பண்றது, அந்த பள்ளி அந்த அந்த பள்ளி உரிமையாளர் எந்த கட்சியை சார்ந்தவர், இப்படியெல்லாம் தோண்டி அரசியல் செய்யக்கூடிய ஆளுந்தரப்பவே நம்ம சொல்றோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளி அரசு பள்ளி வந்து இன்னைக்கு முழு பொறுப்பு இருக்கக்கூடியது அரசாங்கம் நடத்தக்கூடிய திமுக தான்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல வந்து எந்த மாதிரியான நடவடிக்கைகள், அதாவது அரசு பள்ளியில இனி வரும் காலங்களில் ஆஹ் பாலியல் வன்கொடுமை நடக்காமல் இருக்கிறதற்கு, மாணவர்கள் மாணவிகள் பாதுகாப்பாக இருப்பதற்கு ஆஹ் இப்ப ஆளும் அரசாங்கம் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கலாம்னா சார், தனியார் பள்ளிகளுக்கும் கவர்மெண்ட் பள்ளிகள் ரெண்டுக்குமே கேமரா வந்து பொருத்தணும் சார். கட்டாயம் கண்காணிப்பு வளையத்துக்குள்ள உள்ள கொண்டு வரணும் சார். ரெண்டையுமே வாட்ச் பண்றதுக்கு அதுக்கு தனியா ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளை போடணும் சார். அதுக்கு கீழே ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸை போடணும் சார். இப்படியெல்லாம் நம்ம பண்ண இன்னைக்கு வந்து திருட்டுன்ற ஒரு விஷயத்தை வந்து தடுக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா கேமராஸ் தான் தடுக்குது, சிசிடிவி தான் தடுக்குது.
சிசிடிவி.
அப்ப நீங்க சிசிடிவி வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லயுமே நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா அங்க பிரச்சனைகள் வந்து குறைய அதிக சான்சஸ் இருக்கு.
இன்னைக்கு வந்து பிரைவேட் பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா, பெரும்பாலான பிரைவேட் பள்ளியில பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் செலக்ட் பண்ணும்போது லேடி டீச்சர்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஜென்ஸ் பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை. இன்னைக்கு பெரும்பாலான அந்த பிரைவேட் ஸ்கூல்ல அந்த சிஸ்டம் வந்துருச்சு.
ம்
பிடி மாஸ்டரை தவிர்த்து பெரும்பாலும் அந்த ஸ்கூல்ல இருக்கிறது வந்து லேடிஸ் டீ லேடிஸ் டீச்சர் தான் இருக்காங்க. இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்கூல்ல படிக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். அதாவது இந்த மாதிரி அங்கங்க வேற வேற ஸ்கூல்ல வந்து இந்த பாலியல் சர்ச்சைகள் ஆஹ் நடக்கிறதுனால நீங்க ஒரு நபரை வந்து தொடர்ந்து நீங்க கண்காணிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல.
ம்
வாத்தியாரை தொடர்ந்து அந்த ஒரு ஆண் வாத்தியாரை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்க முடியாது.
ம்.
அதே நிலைமை தான் இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில அந்த நிலைமை தள்ளப்படுதா? அதாவது இனி போற காலத்துல ஆஹ் அதாவது ஆண் வாத்தியார்களை பணியில் நியமி நியமித்தாலே பிரச்சனை தான் அப்படின்ற ஒரு சூழலுக்கு அரசு பள்ளிகள் தள்ளப்படுதா?
சார் நான் என்ன சொல்றேன் சார், இப்போ வந்து இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ல இருந்து ரிசிக்னேஷன் பண்ணிட்டு எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பா தலைவரா இருக்காரு. ஒரு நாள் முதல்வர் மாதிரி எங்களோட பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு நாள் முதல்வரா வந்து தமிழ்நாட்டுல வந்து நியமிக்கட்டும் சார். இந்த நாடு வந்து எப்படி மாறுதுன்றத நீங்களே பாத்துக்கிறீங்க. அர்ஜுன் எப்படி மாத்தினாரு அதே மாதிரி கட்டாயம் மாத்துறாரு. இத்தனை இன்னைக்கு வந்து எங்களை மாதிரி இளைஞர்களுக்கே
இல்ல, அது அர்ஜுன் வந்து சினிமால சாத்தியம் சார், நடைமுறைக்கு சாத்தியம்
நடைமுறையில சாத்தியம் பண்ணிருக்கோமே சார். செந்தில் பாலாஜி எக்ஸாம்பிளுக்கு சார், செந்தில் பாலாஜி கரண்ட்ல இருக்க எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரை வந்து அவர் ஊழலை நிரூபிச்சு ஒரு வருஷம் உள்ள தண்டனை கழிச்சுட்டு தானே சார் வந்திருக்காரு.
என்ன பண்ண இல்ல, அது பிஜேபி நிரூபிக்கல, அமலாக்கத்துறை நிரூபிச்சு.
அமலாக்கத்துறைக்கு வந்து எல்லா டேட்டாவும் கொடுத்ததே அண்ணாமலை தானே சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல சார் இன்னைக்கு ஒரு புள்ளி விவரத்தோட பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி எனக்கு சொல்லுங்க சார், கரெக்டான புள்ளி விவரத்தோட பேசக்கூடிய.
இல்ல இல்ல உம்
இன்னைக்கு கல்வி கடன் பதினாறாயிரம் கோடியே முன்னூத்தி ரெண்டு கோடி வந்து இருக்கின்றது எனக்கு தெரிய வந்ததே அண்ணாமலை அண்ணனை வச்சுதான் தெரிய வந்துச்சு. இந்த ரேஷன் கடை வேஷ்டியில வந்து இத்தனாயிரம் கோடி ஊழல் வந்து மகான் காந்தின்ற அமைச்சர் வந்து பண்ணியிருக்கிறதே வந்து எனக்கு அவரை வச்சுதான் எனக்கு தெரிய வந்துச்சு. அப்படின்றப்ப இவ்வளவு புள்ளி விவரங்களோட பேசக்கூடிய ஒரு தலைவன் வந்து எங்களுக்கு வருங்கால முதல்வர், நாளைய முதல்வர் அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்வர் ஆனாருன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு சொர்க்க பூமி ஆகுன்றது இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் எல்லா பேத்துக்கும் தெரிஞ்சிருச்சு சார்.
அப்ப வந்து இல்ல சார், இப்ப வந்து கல்வி அத பள்ளிகள்ல இருக்குல்ல, நம்ம என்ன கேட்கணும்னா இப்ப ஆசிரியர்களை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரணும்னா அதுக்கு என்ன வழிமுறைகள் சரியா இருக்கும்?
ம் சரிங்க சார், கட்டுக்குள் கொண்டு வரணும்னா எல்லாத்துக்குமே சம்பளம் கொடுக்குதுல கவர்மெண்ட். இன்னைக்கு அந்த ஒரு ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்கூல்ல வந்து எல்கேஜில ஆரம்பிச்சு டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பத்தாம் வகுப்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் தனித்தனி ஆசிரியர் இருக்காங்க.
இதை ஏன்னா பொதுவாகவே பெரும்பாலான கிராமங்கள் அரசு பள்ளிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் இருக்கும்.
உம்
அதாவது அப்படிதான் நீங்க பெரும்பாலான ஸ்கூல்ல இருக்கும், அப்படி இல்லைன்னா ஊருக்கு மையப்பகுதியில இருக்கும். ஆஹ் பள்ளி மாணவர்களும் பார்த்தீங்கன்னா சொற்ப எண்ணிக்கையில தான் இருப்பாங்க. ஆசிரியர்கள் நாலு பேர் இருக்காங்கன்னா அவ்வளவுதான், பள்ளி மாணவர்கள் நூறு பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல்ல தான் இருக்கும். அந்த பள்ளிக்குள்ள நடக்கிற விஷயத்தை வந்து வெளியே சொன்னா கூட மாணவர்களுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு ஆசிரியர் மேல ஒரு பயம் இருக்கும்ல. அப்ப வந்து மாணவர்கள் மாணவ மாணவியர்கள் மத்தியிலே விழிப்புணர்வை கொண்டு வர்றது சூழ்நிலை.
திராவிட முன்னேற்ற கழகம் அதனால தானே சார் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கு.
ம்.
கீழே இருக்கிறவன் கீழேயே இருக்கணும், மேல இருக்கிறவன் இன்னும் மேல உயர்ந்து போகணுன்றது திராவிட முன்னேற்றம்.
ம்.
அதை புரிஞ்சு வச்சுட்டு தான் அரசியல் பண்றாங்க. எதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னா கல்வியை வச்சு அரசியல் பண்றாங்க.
ம்.
மெயினா நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா அவன் இதே பிரைவேட் ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் கொடுத்துட்டாங்கன்னா படிச்சு மேல வந்துருவான்ல, கேள்வி கேட்டுருவான்ல. இவங்க குழந்தைங்க எல்லாம் போய் வந்து வெளி மாநிலங்கள்லையும் வெளி நாட்டிலையும் போய் ஹிந்தி பேசணும், பிரான்ஸ் பேசணும், ஸ்பானிஷ் பேசணும், எல்லாம் ஜாலியா இருக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல இருக்க அடித்தட்டு மக்கள்ல ஒரு சித்தாள் வேலை பார்க்கிறவரோட பொண்ணு வந்து வெளியே போய் ஸ்பானிஷ் பேசிடக்கூடாது, ஹிந்தி பேசிடக்கூடாது, இங்கிலீஷ் பேசிடக்கூடாது. இதுதான் ஒரே குறிக்கோள். இதை வச்சுதான் அவங்க அரசியலே பண்றாங்க. நான் ஒரு ஒரு தமிழ்நாட்டுல வந்து கல்வி வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கல்வி கிடைச்சிருச்சு, ஒரு குவாலிட்டியான மெடிசன் கிடைச்சிருச்சு, ஒரு குவாலிட்டியான வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே ஃப்ரீயா கிடைச்சிருச்சுன்னா, இன்னைக்கு ஃப்ரீயா எல்லாமே இருக்குல்ல சார். கவர்மெண்ட் ஸ்கூலுன்றது ஃப்ரீ, மெடிசன்றது ஃப்ரீ, வாட்டர்ன்றது ஃப்ரீ.
ம்.
இது எல்லாத்தையும் வந்து தரமா கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னா கவர்மெண்ட்.
ம்.
அது பெரிய சர்க்குலேஷன், சீஃப் மினிஸ்டர், அப்புறம் வந்து துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க சார். எதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றீங்க? எல்லாத்துக்கும் ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஹெட் மாஸ்டர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டர் இருக்காங்க, அதை வாட்ச் பண்றதுக்கு இன்னொரு ஹெட் மாஸ்டர் இருக்காங்க, பிரின்சிபல் இருக்காங்க, பிளஸ் அத்தனை ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்காங்க. இத்தனை ஸ்கூல் டீச்சர்ஸ்னால அந்த குழந்தைகளை கவனிக்க முடியாம நல்ல கல்வி சொல்லிக் கொடுக்க முடியாம வெளியே இருந்து இன்னும் வேற வந்து தரம் உயர்த்தணுமா சார்?
இல்ல சார், மாணவர்கள் மாணவி மத்தியில விழிப்புணர்வு ஏற்ற வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு நம்ம இருக்கோம்.
அது வந்து கவர்மெண்ட் தானே சார் அதை ஏற்படுத்தணும்.
ம்.
யார் ஏற்படுத்தணும்? பள்ளி கல்வித்துறை தானே அதை ஏற்படுத்தணும்.
ம்.
அதுக்கு தானே நிதி கொடுக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அதாவது வாத்தியார் தவறு செய்தாலும் அதை வந்து துணிச்சலோட புகார் தெரிவிக்க வேண்டிய ஒரு விழிப்புணர்வு ஏற்ற வேண்டிய சூழல்
சார். தவறு செய்தால் அதை நிக்க வச்சு சுடணும் சார். அதை யாரு சார் செய்யணும்? கவர்மெண்ட் தானே சார் செய்யணும்.
இல்ல சார். பாதிக்கப்பட்ட மாணவிகள்ல ஒரு சிலர் புகார்களின் அடிப்படையில தான் தெரியுது. இன்னும் எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டு அதை வெளியே சொல்லாம இருக்காங்க.
உம் ஏகப்பட்ட மாணவிகள் சார், ஏகப்பட்ட மாணவிகள் சார்.
ம்.
பிஞ்சு குழந்தைங்களுக்கு அதுகளுக்கு என்ன சார் தெரியும்? இன்னைக்கு சின்ன வயசுலயே அது ரெக்க கட்டி பறக்க வேண்டிய வயசுல அது பல கனவுகளோடையும் பல ஆசைகளோடையும் இந்த இந்த பூமியில இருந்து வர்றாங்க. அதை வந்து இந்த ஒரு வக்ர குணம் படைத்த ஒரு வக்ரம் குணம் படைத்த ஆசிரியர் என்ற சொல் வந்து என்ன சொல்னா, நம்ம வருங்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதான் ஆசிரியர். அவங்க பாதம் தொட்டு வணங்கிதான் சின்ன வயசுல நம்ம ஸ்கூலுக்கு போவோம். அப்பதான் நல்ல அறிவு வரும், நல்ல புத்தி வரும்னு சொல்லி போறோம். இவன் வந்து ஒரு குழந்தைய வந்து இந்த அளவுக்கு ஒரு வன்முணர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கானா இவன்லாம் கொன்றணும் சார். இவன் உயிரோட இருக்கக்கூடாது சார். சேலம் ராசிபுரத்துல பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் அதே பகுதியை சேர்ந்த இன்னொரு மாணவனோட ஒரு சிறு தகராறுல பாத்தீங்கன்னா இவன் அவனை தாக்கிறான். அதுல வந்து மரணம் அடைஞ்சிடறான் அந்த பையன். இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி வந்து கட்டாயம் பதவி விலக வேண்டும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து நடந்துட்டு இருக்கு. இது எதுல இருந்து ஆரம்ப புள்ளின்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க தான் அதிகமான போதை கலாச்சாரங்கள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த கூல்லிப் அப்படின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பரவி இருக்கு. நீங்க என்ன போதையை ஒழிக்கிறீங்க, போதையை ஒழிக்கிறீங்க, அவனை புடிச்சு போடுறேன் இவனை புடிச்சு போறேன்னு சொல்றீங்க, ஏதாவது ஒண்ணு மாத்த முடியுதா? என்ன கூட்டிட்டு போங்க, போலீஸ் அதிகாரி என்ன கூட்டிட்டு போங்க, நான் நூறு இடத்துல காமிக்கிறேன், நூறு இடத்துல எங்கெங்க கஞ்சா விற்கிறாங்கன்னு நான் காமிக்கிறேன், நூறு இடத்துல எங்கெங்க கூலி விற்கிறாங்கன்றதை நான் காமிக்கிறேன், கணேஷ் கோயில எங்கெங்க விற்கிறாங்க, இந்த பைபாஸ்லயே வந்து நூறு இடத்துல கூலி விற்கிறேன், நூறு இடத்துல கணேஷ் கோயில விற்கிறேன். நீங்க என்ன அதுக்கு வந்து கண்காணிச்சு என்ன ஒரு இதை வந்து சரி செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? கட்டாயம் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த தமிழ்நாட்டோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி வந்து பதவி விலகினாதான் இந்த பள்ளி கல்வித்துறையில இருக்க அனைத்து சர்ச்சைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இன்னொன்னு, எங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் அடுத்து இது நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி இதை முன்னாடியே நான் சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.